அனைவருக்கும் வணக்கம். பா. பிரகதீஸ்குரு, வித்ய விகாஸ் மழலை மற்றும் தொடக்கப்பள்ளி, மூன்றாம் வகுப்பு. அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். சிறப்பினும் செல்வமினும் அறத்தினூங்கு ஆக்கம் இவனோ உயிர்க்கு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் உண்டிலை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாஞ் செயல். மனத்தூக்கண் மாசிலன் ஆதல் அனத்து அறன் ஆகுல நிரப்பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அறஞ்செய்க மற்றது அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை.
அன்றறிவாம். அறத்தாறு.
அறத்தாறு
இதுவென.
அறத்தாறு இதுவென.
அறத்தாறு இதுவென.
அறத்தாறு இதுவென வேண்டாச் சிவிகை பொறுத்தனோடு ஊர்ந்தான் இடை.
Very good. வீழ்நாள்.
வீழ்நாள் படாமை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கண்.
அறத்தான்.
அறத்தான் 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 வருவதே.
வருவதே. அறத்தான்.
அறத்தான அறத்தான வருவதே.
அறத்தான்.
அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பால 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 தோறும். செயற்பால தோறும்.
அறனே.
செயற்பால தோறும் அறனை.
அறனே ஒருவற்கு.
அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி.